இந்தியாவில் வெற்றி பெறணும் பறை இசை பற்றி நான் ஒன்று ஒன்று மட்டும் சொல்கிறேன் நான் வந்து இந்த கம்ப்யூட்டர் இசையெல்லாம் வந்து பயன்படுத்துவேன் சின்ன வயசுலேருந்து ரொம்ப நாளாக வந்து மேல்நாட்டு இசை கருவி தான் வந்து அந்த கம்ப்யூட்டரில் இருக்கும் கிட்டார் இருக்கும் பியானோ இருக்கும் சாக்ஸபோன் ட்ரம்பட் இருக்கும் அப்புறம் வந்து ஃப்ளூட் இருக்கும் அப்படி இருக்கும் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இந்தியன் இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்தது அதில் வந்து கடம் பானை இருக்குல்ல கடம் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்தது சித்தார் வந்தது வீணை வந்தது தபலா வந்தது அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தவில் வந்தது உரிமை மேலே வந்தது நான் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன் எல்லாமே இன்ஸ்ட்ருமெண்ட் வருது ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து அந்த பறை நிதமே வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அது ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடியே வந்துருச்சு அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமெரிக்கன் கண்டுபிடிச்சிருக்காங்க ஆக்சுவலாக இது இந்தியாவோட தமிழ்நாட்டோட மிகப்பெரிய சொத்து சொத்தான இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஸோ நான் வந்து என்ன இதை நினைக்கிறேன்னா ஸோ ஒரு பறைன்றது பறை இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா மேல்நாட்டு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க இந்தியாவும் கொடுத்துருக்காங்க தமிழ்நாடும் கொடுத்துருக்காங்க ஸோ இதுக்கப்புறம் எல்லா நாட்டுலேயுமே அந்த இசை ஒழிக்கும் நாங்கள் இப்போ ஆஸ்திரேலியா கூட போயிட்டு வந்தோம் அங்கேயும் எங்களை வெல்கம் பண்ண வந்து பறவு இசைதான் கொடுத்தாங்க எந்த நாட்டுக்கு போனாலுமே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மேஜிக்காகவே வாசிக்கிறாங்க அது வாசிக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய லாயர்ஸ் வாசிக்கிறாங்க டாக்டர்ஸ் வாசிக்கிறாங்க ஸோ எல்லாமே ரொம்ப ரொம்ப படித்தவங்க வாசிக்கிறது வந்து அது ஒரு ஃபேஷனாகவும் இது நம்ம நாட்டுக்கு கருவியாகவும் ரொம்ப மனசு சந்தோஷமாக நினச்சி வாசிக்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷமாக நான் நினைக்கிறேன் நான் ஸோ இந்த இந்த நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பிஆர்ஓ சத்யஷ் சார் ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ சார் வன்னியரசர் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் தெய்வ சார் உங்களுக்கு பிடிச்ச சாங் ஒரு ரெண்டு லைன் எங்களுக்காக நீங்கள் பாடணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம் அதாவது அப்பாவோட சாங் வந்து என்ன பாட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு கேட்டால் எப் எனக்கு வந்து அவர் பாடுற பாட்டு ரொம்ப பிடிக்கும் எங்களா ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ன தான் மனசில் கவலையாக இருந்தாலும் அவரோட குரல் கேட்டால் அந்த அரகமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒரே ஒரே எல்லாம் வைப்ரேஷனில் இருப்பாங்க எல்லாமே சந்தோஷன்ற ஒரு ம இருப்பாங்க அதில் இப்போ ஜானி மாஸ்டர் சொன்னார் அது சலோமியா சாங் என்ன மாஸ்டர் பாடலாமா கண்ணோ கார பொ போடி முகமோ கெளுத்தி மின்னு மனமோ சென்னாங்குண்ணி இது சிக்காதுடா அவர் வச்சவாலுடா ஏ ஏ அந்த அவ தொட்டு புட்டாது மீன் குழம்ப போல வணக்கம் பொண்ணு கட்டு மரத்தை போல உன சுமக்கும் கண்ணு சல்லோமியா சல்லோமியா சுண்ட கஞ்சி சோறுடா சுடும்பு கருவாடுடா காலுடா வர ஸ்டைல பாருடா எல்லாம் சேர்ந்து சாலோமியா சாலோமியா நன்றி மாஸ்டர் थैंक यू थैंक यू थैंक यू थैंक यू थैंक यू सो मच கொஞ்சம் நேரத்துல ஸ்டேஜ் வைப் ஆயிடுச்சு ஜானி மாஸ்டருக்கு மிகப்பெரிய நன்றி நீரோக்கும் செகண்ட் யூரோக்கும் வாழ்த்துக்கள்ங்க थैंक यू श्रीकांत தேவா சார் அடுத்தபடியாக பொக்கிஷம் மிளகா கோரிபாளையம் போன்ற பல நல்ல படங்களுக்கு இசையமைத்த திரு சவேஷ் முரளி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்